அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி.
ஆனந்தம் அது ஆனந்தம், ஆனந்தம் பரமானந்தம்.
ஆனந்தம் அது ஆனந்தம், ஆனந்தம் பரமானந்தம்.
போளிவாக்கத்தின் சண்முக நாயகன் சன்னதி வந்திட ஆனந்தம். இங்கு போதனை வழங்க வீற்றிருக்கும் ஒரு புனிதரை காண ஆனந்தம். ஆனந்தம் அது ஆனந்தம், ஆனந்தம் பரமானந்தம்.
ஆனந்தம் அது ஆனந்தம், ஆனந்தம் பரமானந்தம்.
எளிய தோற்றம் எங்களின் சித்தர் தத்துவ கடல் நித்யான.
ஐயா, மனிதர்களில் ரோகி, போகி, யோகி இப்படி மூணு விதமான மனிதர்கள் இருக்காங்க. ரோகி போகி ஆகணும்னா எதை கடைப்பிடிக்கணும் ஐயா? போகி யோகி ஆகணும்னா எதை கடைப்பிடிக்கணும் ஐயா?
ஒன்றை பிடிச்சா எல்லாமே மாறலாம்.
ஐயா
நான் யோகி, நீ போகி.
ஐயா ஓகே
ஏன்னா எனக்கு கல்யாணம் ஆகி 51வது வருஷம் நடக்குது.
ஐயா.
நான் இது வரைக்கும் என் பொண்டாட்டியை தூக்கி வண்டியில் சுமந்ததே கிடையாது. ஆனால் நீ கல்யாணம் ஆகி 3 வருஷம் கூட அவளை இன்னும் மூட்டை கட்டின்னு சுமந்துன்னுக்கிற, அப்போ நீ போகி.
போகி.
நான் அந்த பொண்டாட்டின்றது வீட்டோடு இருக்கணும், என் கூட தெரியக்கூடாது. அவங்க வந்த வழியை பார்த்து அவங்க போட்டோம், நான் வந்த வழியை பார்த்து நான் போகிறேன்னு போகிறேன். அதனால் நான் யோகியாக இருக்கிறேன். நீ போகியை பாடணும்னா ஒன்றே ஒன்றை பிடிக்கணும், பொண்டாட்டியை மறக்கணும், கடவுளை நினைக்கணும்.
சிறப்பான விஷயம் ஐயா. அதே மாதிரி ஐயாவுடைய வீடியோவில் பார்த்தேன், மகாபாரதத்தில் ஐயா ஒரு விளக்கம் கொடுக்கும்போது கர்ணனை வீரனாகவும் தர்மவானாகவும் நிறைய பேர் பேசியிருக்காங்க. இதில் திரைப்படங்கள் எடுத்திருக்காங்க, பல கதைகள் அங்கங்கே பேசியிருக்காங்க ஐயா. ஆனால் ஐயாவுடைய அந்த பேச்சை கேட்கும்போது அதுக்குள்ளே இதுவரைக்கும் யாரும் சொல்லாத மிகப்பெரிய சிறப்பை பார்க்க முடிஞ்சுது ஐயா. அதாவது அர்ஜுனனுக்கும் கர்ணனுக்கும் போர் நடந்தப்போ ஐயா சொன்ன விஷயம் தான் ஐயா. அர்ஜுனன் அடித்த அம்பால கர்ணனுடைய ரதம் வந்து 20 அடி தூரம் பின்னால் போச்சு. அதே கர்ணன் அடித்த அம்பால வந்து அர்ஜுனனுடைய ரதம் 10 அடி தான் போச்சு. அதை கர்ணன் பாராட்டும் போது அர்ஜுனன் கர்ணனை திட்டுனதாகவும் கண்ணன் அதுக்கு ஒரு விளக்கம் கொடுத்தவங்க ஐயா சொன்னதை நான் இது வரைக்கும் எங்கேயும் கேட்காத ஒரு விளக்கம் ஐயா. அதை கேட்கும்போது கர்ணன் மேலே அளவுக்கு அதிகமான ஒரு பிரியமும் வருது
நான் ஆரம்பத்திலேருந்தே சொல்கிறேன், மகாபாரதத்தில் பீஷ்மர், துரோணர், கர்ணன் இவங்க 3 பேரும் மாவீரர்கள்.
ஐயா. ஐயா ஐயா
அர்ஜுனெல்லாம் வீரனே கிடையாது, கோழை.
கோழை.
அர்ஜுனனை வில்லாளி, பெரிய வீரன்லாம் புகழது நாடு.
ஐயா
ஏன்னா எப்பவுமே இந்த பழக்கம், மக்களுடைய பழக்கம் எப்படின்னா போலியை புகழ்ந்து உண்மையை மறைச்சும் பழக்கப்பட்டு போச்சு.
ஐயா
அதனால் அவனை போய் வில்லாளி இல்லை, கடவுளுன்ற கண்ணன் அங்கே இல்லைன்னா கண்ணனுடைய அர்ஜுனனுடைய தலை எப்போவோ பறந்துருக்கும்.
பறந்துருக்கும்.
ஆனால் அந்த காண்டிபத்தை கர்ணன் கீழே வைக்கலைன்னா அர்ஜுனன் இல்லை கண்ணனே அம்பு விட்டா கூட அதை கொல்ல முடியாது
கொல்லுவாங்க ஐயா. ஐயா ஆமாய்யா.
இல்லையா? அப்படிப்பட்ட வீரன் மாவீரன். ஆனால் அந்த 3 பேரும் வீரர்களாக இருந்தாலும் கூட இந்த பீஷ்மர் ஒரு நாடையே கையில் வச்சுன்னு வீரனாக இருந்தார். பெரிய வீரன் தான் அவர்.
ஐயா
ஆனால் எல்லாரும் பீஷ்மரை அர்ஜுனன் கொன்னுட்டாங்க. எங்கே கொன்னான் அர்ஜுனன்? எப்போ கொன்னான் அர்ஜுனன்?
ஆமாம்
அர்ஜுனன் இப்போ பீஷ்மர் சொல்கிறாரு, நான் இந்த உலகத்தையே அழிப்பண்டா இப்போ அப்படின்றார். அர்ஜுனன் அம்பு விட்டு விட்டு பார்க்குறான், ஒன்றும் பண்ண முடியல. ஆயிரக்கணக்கான ஜனம் சாவுது இவன் பக்கம்.
ஐயா
அப்போ கண்ணனே இறங்கி வந்து யாரும் உன்னை கொல்ல முடியாது, நான் கொல்ல முடியும்னு கண்ணன் தான் கொல்றாங்க பீஷ்மரை.
ஐயா. ஆ ஆ
மரணத்தை நீ ஏற்றுக்கணும். ஏன்னா பீஷ்மருக்கு மரணம் அவர் எப்போ விரும்புகிறாரோ அப்போ தான் அவருக்கு மரணம்.
ஆ
மற்றவங்களால் மரணத்தை கொடுக்க முடியாது.
ஐயா
அதனால் நீ மரணத்தை ஏற்றுக்கணும்னு கண்ணன் இறங்கி வந்து தேர்னுடைய சக்கரத்தை ஏற்றுக்கணும், என்னால் உன்னை கொல்ல முடியும் அப்படின்னு வரும்போது தான் அந்த எல்லா ஆயுதத்தையும் கீழே போட்டுட்டு பீஷ்மர் தனித்து நிற்கிறார். பீஷ்மரை கொல்றதுக்கு இன்னொரு கதையும் உண்டு. சிகிண்டி.
செகண்ட் ஆமாம்
எந்த ஒரு பெண்ணும் எதிர நின்னா அவர் வில்லு எடுக்க மாட்டார். அப்போ இவனுங்க எவ்வளோ பெரிய கோழைகளாக இருந்திருக்கணும்னு பார்த்துக்கோ. ஒரு வீரனை எதிர்க்கணும்னா வீரன் இருந்திருக்கணும்.
கண்டிப்பாக.
ஆனால் ஒரு பெண்ணை எடுத்துன்னு வந்து அந்த தேரில் நிறுத்திக்கின்னு ஒரு வீரனை வில்லு எடுக்க முடியாத பண்ணி கோழைத்தனம் பண்ணி கொன்னானுங்க பீஷ்மரை.
பீஷ்மர்
இவன் வீரனா? சிந்திச்சுப்பார், உண்மையை யோசித்துப்பார், அப்பதான் தெரியும்.
இல்லை.
கதையை படிச்சுட்டு பேசிட கூடாது. அதே மாதிரி துரோணர் துருபத நாட்டினுடைய மன்னன் கிட்ட போர் புரிஞ்சு பாதி லேண்டை இவர் எடுத்துக்கினார்.
ஐயா
அசோத்தாமன்னனுக்கு அதை எழுதுறார் தன்னுடைய பிள்ளைக்கு, நீ ஆட்சி நடத்துறானிட்டு இல்லையா?
ஆமாம்.
ஆனால் துரோணரை அர்ஜுனன் கொன்னுட்டான் அப்படின்னு கதை. துரோணரை அர்ஜுனன் எப்படி கொல்ல முடியும்? கொல்ல முடியுமா? கொல்ல முடியாதா? கொன்னானா? இல்லை
இல்லை.
இல்லையா?
ஆமாய்யா.
அப்போ துரோணரை கொன்னதும் அதே மாதிரி கிருஷ்ணன் இறங்கி வந்து, நீ செய்ததெல்லாம் உன் பிள்ளைக்கு ஞானத்தை ஊட்டணும்டா, ஆசையை ஊட்டிட்ட, ஆசையால உன் புள்ள தீயவன் கூட சேர்ந்துட்டான், அந்த உன் பிள்ளையினுடைய பாசத்துக்காக நீயும் போய் தீயவன் கூட சேர்ந்த, அப்போ உன்னுடைய ஞானம் எங்க இருக்குது உனக்கு அப்படின்னு கண்ணன் அறிவுரை சொல்லி அந்த பீஷ்மரை எல்லாத்தையும் இழக்க வச்சு மரணத்தை நான் ஏத்துக்கிறேன் அப்படின்னு பீஷ்மர் உட்காரும்போது துருபதனுடைய புள்ள துஷ்டதீமன் வந்து கழுத்தை வெட்டுறான்.
ஐயா ஐயா ம்.
அங்கேயும் அர்ஜுனன் கொல்லலை.
கொல்லலை.
அர்ஜுனன் கொன்னான் அர்ஜுனன் கொன்னான்னு கதை சொல்லி ஏமாத்தி நிற்பானுங்க.
ஆ.
அதே மாதிரி கர்ணன் ஒரு பெரிய வீரன், போர்க்களத்தில் நின்னா அர்ஜுனன் அம்பு விடுறான், இவனும் அம்பு விடுறான்.
வீரன். ஐயா.
அர்ஜுனனுடைய அம்பு வந்து கர்ணனுடைய தேர் 100 அடி போகுது.
ஆ.
ஆனால் அதே தேரை வந்து கர்ணன் அடிக்கிறான், தேர் 10 அடி போகுது.
ஐயா. ஐயா.
கண்ணன் பாராட்டுறான், இப்படி ஒரு மாவீரனடா அப்படின்ட்டு.
ம்.
அதை தாங்கிக்க முடியல அர்ஜுனனால. அப்போ அவன் கேட்குறான், நான் அடித்த அம்பா 100 அடி போச்சு, கர்ணன் அடித்த அம்பு 10 அடி தானையா போச்சு, இது போய் அவனை புகழ என்ன புகழாதேன்னு அர்ஜுனன் கேட்குறான்.
ம். ம். ம்.
அப்போ கண்ணன் சொல்றான், அவனுடைய தேரோட்டி சாதாரண மனிதன், ஆனால் உனக்கு தேரோட்டியா இருக்கிறவன் கடவுள்.
ம். கண்ணன்.
அதே மாதிரி உன்னுடைய கொடியில இருக்கிறவன் பலசாலி வாயு புத்திரன்,
அனுமன்.
அவனுடைய பலம் வந்து இங்க அப்படியே ஆணித்தரமா நிக்குது.
ம்.
என்னையும் மீறி அந்த பலசாலி மீறி 10 அடி இந்த தேரு போதுனா அவன் எவ்வளவு பெரிய பலவானா இருக்கணும்டா, எவ்வளவு பெரிய தர்மசாலியா இருக்கணும்டான்னு கண்ணன் சொல்றான்.
உண்மை.
அப்படிப்பட்ட அர்ஜுனனை நேருக்கு நேர் நின்று சண்டை போடலை.
போட.
ஆனா கர்ணன் எதிர்பார்த்ததெல்லாம் வாழ்க்கையில என்ன, அவனுக்கு ஒரு மரியாதை.
நிறைய.
அந்த மரியாதை கிடைக்காததால அவன் போராட்டங்கள்ல இறங்கிட்டான். அந்த மரியாதை கெட்டவனோ நல்லவனோ துரியோதனன். ஆனா இவனுக்கு இந்த மரியாதையை கொடுத்து ஒரு நாட்டை எழுதி வைத்து அந்த மன்னனாக்கி காட்டுறான் அவன்.
ஆ.
அந்த நன்றி கடனுக்காக அவன் கடைசி வரைக்கும் அவன் உயிரையே விடுறான்.
ம்.
ஆனால் அந்த உயிரை விடும்போது கூட 6லையும் சாவு 100லையும் சாவு அப்படின்னு ஒரு பழமொழி பேசுவாங்க.
ஆமாம்.
6ன்னா பஞ்சபாண்டவர்கள் 6,
6.
100ன்னா இவங்க துரியோதன குரூப்பு 100.
கௌரவர்கள்.
இதுலேயும் சாவு நடக்கலாம், அதுலேயும் சாவு நடக்கலாம். ஆனால் மிச்சம் 5 பேர் இவங்க குந்திக்கு பிள்ளைங்களா இருப்பாங்க அப்படின்னு கர்ணன் வாக்கு கொடுக்குறான்.
ஐயா.
சண்டை நடக்க போது போர்க்களம்.
ஐயா.
கண்ணன் ஏன் தாயை குந்தியை அனுப்பணும் கர்ணங்கிட்ட? சதி இல்லையா இது?
அந்த நாகாஸ்திரத்தை
சதி இல்லையா இது?
கண்டிப்பாக சதிதான்யா.
அப்போ இந்த சதியை பண்ணி அந்த தாய்கிட்ட சொல்றா, ஒரு தாய் வைத்த பிள்ளைங்க, நீ ஒரு முறை தான் ஒருத்தனை தான் கொல்லணும், இல்லைன்னா பீமன் சகாதேவன் அர்ஜுனன் தர்ம எல்லாரையும் கொண்டு இருப்பான் கர்ணன்.
ம். கர்ணன்
ஏன்னா கர்ணனை எதிர்த்து நிற்கிற அளவுக்கு இவங்க 4 பேருக்கும் திறன் கிடையாது.
கிடையாது.
அப்படிப்பட்டவனை சூழ்ச்சி பண்ணி நீ 3 4 பேரையும் தோக்காட்சி தெத்தி விட்டுறான், நான் கொல்ல மாட்டேன் போங்கடா அப்படின்ட்டு.
நான் கொல்ல வேண்டியது என்னுடைய குறிக்கோள் அர்ஜுனன் மட்டும்தான். அந்த அர்ஜுனனை மட்டும் நான் கொல்லுவேன், மீதி 4 பேரையும் கொல்ல மாட்டேன்னு சபதம் பண்ணுறான் தாய்கிட்ட.
ஐயா.
அதனால இந்த 4 பேர் தப்பிச்சான். இல்லைன்னா கர்ணங்கிட்ட 4 பேரும் படுக்கையில் இருந்திருப்பான். அப்படிப்பட்ட மாவீரன் கர்ணன்.
கர்ணன்.
இவனுக்கு பீஷ்மருக்கு ஒரு நாடு துணை இருந்தது.
ஐயா.
அந்த நாட்டுக்குள்ள ஆசிரியராக போனால துரோணருக்கு துணை இருந்தது.
இருந்து.
ஆனால் கர்ணனுக்கு யார் துணை? அவன் பிறப்பிலிருந்து இறப்பு வரைக்கும் அவன் துணை இல்லாத தனித்து வாழ்ந்த மாவீரன் அவன். அதே நேரத்தில் அவனுக்கு ஈக்குவலான தர்மவான் யாரும் மகாபாரதத்திலே கிடையாது. ஆனால் அப்படிப்பட்ட கர்ணனை எதிர்த்து சண்டை போட அர்ஜுனனை எதிர்த்து சண்டை போடணும்.
ஐயா.
ஆனால் கர்ணன் என்ன பண்ணுறான்? தேரை இங்கே ஓட்டு அங்கே ஓட்டு அங்கே ஓட்டுன்னு அலகழிக்கிறான்.
ஐயா.
அலகழிக்கும் போது கர்ணனுடைய தேர் என்ன வந்து சேத்துல மாட்டிக்குது.
ஐயா.
அப்போ சல்லியன் அந்த தேரை தூக்குடான்னா தேரை தூக்குறது என் வேலையில, ஓட்டுறது தான் என் வேலைன்றான் சல்லியன் தேரோட்டி.
ஐயா.
அதனால இவன் தேரோட்டி புள்ளையா வளர்ந்ததால அந்த தேரை தூக்கும் போது கண்ணன் சொல்றான், இப்போதாண்டா அவனை அடிக்க முடியும், இப்போ தவற விட்டு அவன் வில்ல கையில் எடுத்துட்டான்னா உன்னால் அடிக்க முடியாது, இப்போ அடிச்சிடறான்றான்.
சரி. அடிக்கணும்
அப்போ சதி பண்ணியே கொன்னானுங்களே தவிர நேரடியாக நின்று போராடி யாரையும் அர்ஜுனன் கொன்ன சரித்திரமே இல்லை.
இல்லை.
ஆனால் அர்ஜுனனை பெரிய வீரனா சித்தரிச்சிட்டாங்க.
சரி சார்.
ஆனால் உண்மையான வீரன் மகாபாரதத்தில் கர்ணன், உண்மையான வீரன் துரோணர், உண்மையான வீரன் பீஷ்மர்.
கர்ணன், பீஷ்மர்.
இவங்க 3 பேர் தான் உண்மையான வீரர்கள்.
ஐயா.
இந்த வீரர்களை இந்த புகழ இந்த மக்கள்.
ஐயா.
ஆனால் பேடித்தனமாக இருந்த கண்ணன் கூட கடவுளை பாதுகாப்பாக வச்சுக்கின்னு போராடினவனை புகழ்ந்து இருக்குது இந்த உலகம்.
ஓ
ஏன்னா பொய்யை புகழற உலகம் இது, மெய்யை புறக்கணிக்கிற உலகம் இது.
ஹலோ
அதனால் ஆதியில் 5400 வருஷத்துக்கு முன்ன நடந்த மகாபாரதம் அன்னைக்கே இந்த பொய் புரட்டு ஏற்பட்டு போச்சு.
ஆரம்பிச்சிருச்சு.
அதனால் அந்த கதையை சொல்லியிருந்தப்பா. சொல்லு.
சிறப்பு ஐயா. ஐயா ஐயா, கர்ணனுடைய அந்த தர்மவான்களில் ஒரு சின்ன ஒரு குழப்பையா. கர்ணன் சின்ன வயசுலேருந்து துரியோதனன் கிட்ட சேர்ற வரைக்கும் அவருடைய தர்ம சிந்தனைகள் மற்றது பெருசாக ஒன்றும் புராணத்தில் இல்லையா. ஆனால் அவர் குழந்தையா இருக்கும்போது ஒரு முனிவர் பேர் வைக்கும்போது தன்னுடைய கழுத்தில் இருந்த ஆரத்தையே அவருக்கு கழட்டி கொடுத்ததா ஒரு விஷயம் இருக்கையா. அதுக்கப்புறமேட்டு இவர் தன்னை ஒரு வீரன் நிரூபிச்சுக்கிறதுக்காக போர்க்கள இது அந்த வீரர்கள் களத்தில் வந்து தன்னை நிரூபிக்கிறாரியா. அந்த இடத்துல அத்தனை பேர் திரண்டிருந்தாலும் துரியோதனன் என்ற ஒருத்தன் மட்டும்தான் கர்ணனுடைய வீரத்தையும் அவனுடைய குணத்தையும் அதில் சுயநலம்னு ஒன்று இருந்திருந்தாலும் ரெண்டுத்தையும் மதித்து தன்னுடைய தோழனாக ஏற்றுக்கிறாரு. இதையும் மற்றவங்கெல்லாம் குறை சொல்லும்போது அவனை ஒரு நாட்டுக்கே ராஜன் ஆக்குறாரு. இப்படி இருந்த கர்ணன், இப்படி நாடால வந்த கர்ணன் அதுக்கப்புறம் தர்மங்கள்லாம் நிறைய செஞ்சிட்டு இருக்காருயா. அது எல்லாரும் வியக்கிறவனும் தர்மம் செஞ்சிருக்காரு. இருந்தாலும் அந்த நிலைக்கு கர்ணனை உயர்த்தின துரியோதனனும் தர்மவான் தானையா?
கிடையாது.
எப்படியா?
துரியோதன ஒரு வாழ்வு. துரியோதனன் எங்கேயாவது தர்மம் பண்ணிக்கிறேன்னா பேரரசனாச்சு அவன் பண்ண வேண்டியது தானே, ஏன் கர்ணம் பண்ணணும்?
இல்லையா? ஆனால் கர்ணனுக்கு செல்வத்தையும் நாட்டையும் கொடுத்தது துரியோதனன் தான் ஐயா.
யாரு செல்வத்தை கொடுத்தான்? அவன் செல்வத்தையும் கிரீடத்தையும் தூக்கி போடுறான், எத்தனை போடா உன் நாட்டை நீட்டு. அவனுக்கு நாடும் செல்வமும் கொடுத்ததுக்கு காரணம் இருக்குது.
ஐயா
இந்த 5 பஞ்ச பாண்டவரை எதிர்த்து நம்மளால போராட முடியாது.
ஐயா
அப்போ இப்படிப்பட்ட ஒரு சிறந்த வீரன் இருக்கிறான், அவங்களை எதிர்த்து நிற்கிறான். அவனுடைய அம்பு அடித்தா மயங்கி விழுது. ஏன்னா உடற் கவசம் இருக்குது கர்ணனுக்கு. இவன் நம்ம கூட இருந்தால் எப்பவுமே நமக்கு பாதுகாப்புன்ற சுயநலத்துக்காக ஒரு சிற்றூரை கொடுத்தான் அவனுக்கு. ஆனால் அவன் எங்கேயுமே தர்மம் பண்ணல. இப்போ நான் ஏழையாக இருக்கிறேன், எனக்கு நீ ஒரு வீடு ஏறணும்னு நான் என்ன பண்ணுவேன்? 10 வீடு வாங்கிக்கணும்னு தான் ஆசைப்படுவேன்.
ஐயா
ஏன்னா நேற்று வீடு இல்லாத நான் கஷ்டப்பட்டேன், இன்றைக்கி எனக்கு ஒரு வீடு கிடச்சி போச்சு. இந்த வீட்டை வச்சு 10 வீடு வாங்கி இன்னும் வசதியாக வாழணும்னு தான் ஆசைப்படுவேன். ஆனால் கர்ணன் அந்த நாட்டை வச்சுக்கின்னு திக்விஜயம் பண்ணி பல நாடுகளை ஜெயிச்சு துரியோதனங்கிட்ட கொடுத்தானே தவிர அவன் எடுக்கலை. அப்போ அவன் எப்படிப்பட்ட தியாகியாக இருக்கணும். இளமை பருவத்தில் உன் பாக்கெட்டில் ஒரு 1000 ரூபாய் இருந்தால் 50 ரூபாய் கொடுன்னா கொடுக்க மாட்டேன்ற நீ. ஆனால் அவனுக்கு புத்தி தெரியாத காலத்திலேயே பேர் வைக்கிற காலத்தில் கழுத்தில் இந்த குண்டலத்தை அறுத்து கொடுக்குறான். அவன் எப்படி பிறப்பாலேயே அவன் தர்மவானாவே பிறந்தான். அவன் எவனாவது உடல் கவசத்தை தியானம் பண்ணுவானா சொல்லு?
மாட்டான் மாட்டான்.
அவன் உயிரை எவனாலும் எடுக்கவே முடியாது, அந்த கவசம் இருக்கிற வரைக்கும் கொடுக்கவே முடியாது. அப்போ இந்திரன் பார்க்குறான், இந்த கவசம் கர்ணங்கிட்ட இருந்ததுன்னா நம்ம புள்ளைய காவை தவிர்க்கவே முடியாது, கொன்னுடுவான் இவன். இந்த கவசத்தை வாங்கணும்னு அவன் மாறு வேடத்தில் வந்து உடல் கவசத்தை தானமாக வாங்குறான். எவனாவது கொடுப்பா, யோ இது என் பாதுகாப்புக்கு இது போயாடுறேன், ஒரு 1000 ரூபாய் வச்சு இந்த கொடுன்னா நாளைக்கு எனக்கு ஓனுங்க உனக்கு கொடுத்துட்டு நான் என்ன பண்ணுறதுன்றியே. அவன் உயிரையே தானம் காக்கக்கூடிய கவசத்தையே தானம் கொடுக்குறானே, அவன் தர்மவானா துரியோதனன் தர்மவானா? சுயநலத்தில் வாழ்ந்த துரியோதனன் தர்மவானா? சரியா படிங்க மகாபாரதத்தை, படிச்சுட்டு யோசிங்க, அப்பதான் உண்மைகள் புரியும்.
ம்
கர்ணனுடைய உதவி இல்லை, பீஷ்மருடைய உதவி இல்லை, துரோணருடைய உதவி இல்லைன்னா துரியோதனுடைய படை 2 நாளில் 18 நாள் யுத்தம் தேவையில்லை, 2 நாளில் கண்ணை அழிச்சிட்டு இருப்பான். இந்த பலவானுங்களால தான் 18 நாள் அந்த போர் நடந்தது. அதனால அந்த 18வது நாள் போரில் கூட பீஷ்மர் என்ன சொல்றாரு, கர்ணனை ஒதுக்கியே வைக்கிறாரு. ஏன் கர்ணனை ஒதுக்குனாரு? கர்ணனுடைய வீரத்தை பற்றி பீஷ்மருக்கு தெரியும். கர்ணனுடைய அம்புக்கு எவனும் தப்ப முடியாதுன்னு பீஷ்மருக்கு தெரியும். ஆனால் கர்ணன் இருக்கிற வரைக்கும் தான் துரியோதனனுக்கு பாதுகாப்புன்றதும் தெரியும்.
சரி.
அதனால கர்ணனை வந்து பீஷ்மர் விலக்கியே வச்சார். அவனுக்கு ஒரு பாதுகாப்பு வேணும், அவன் செய்யறதெல்லாம் முட்டாள்தனமான வேலைகள் செய்கிறான், அவனுக்கு ஆபத்து நெருங்கி இருக்குது, அந்த ஆபத்தை தடுக்கக்கூடிய ஆற்றல் கர்ணனுக்கு மட்டும்தான் இருக்குது. அதனால கர்ணனை போர்க்களத்தில் கலந்தக்கூடாது, தளபதி ஆகக்கூடாது, நீ இதிலே கலந்தக்கூடாது, ஒதுக்கியே வச்சான். ஆனால் இவன் என்ன நினைச்சான், நம்ம ஒரு வீரன்றதையே மறந்து இருந்தால் நம்மளை அசிங்கப்படுத்துறான் அப்படின்னு கர்ணன் தப்பாக நினச்சிட்டான். அதுதான் மரண தருவாயில் இருக்கும்போது பீஷ்மர்கிட்ட போய் கேட்குறான், இது மாதிரி என்னை ஆதியிலேருந்தே புறக்கணிச்சிங்க, என்னுடைய வீரத்துக்கு ஒரு மரியாதை கிடைக்கணும், மதிப்பு கிடைக்கணும்னு தான் நான் வாழறேன் அப்படின்னு. அப்போ அவன் சொல்கிறான், உன்னை விட வீரன் இந்த உலகத்தில் யாரும் இல்லைடா, ஆனால் உன்னை ஏன் புறக்கணிச்சேன் அப்படின்னா அந்த முட்டாளுக்கு ஒரு பாதுகாப்பு இல்லை, அதுக்கு பாதுகாப்பு நீ தான் அரணா இருப்ப, நீ இருக்கிற வரைக்கும் தான் அவனுக்கு பாதுகாப்பு, நீ போயிட்டீன்னா அவனுக்கு பாதுகாப்பு இல்லைன்றதுக்காகவே உன்னை ஒதுக்கி வச்சேன், ஆனால் நீ தவறாக எடுத்துக்கணுன்னு பீஷ்மர் சொல்கிறான். அப்படிப்பட்ட மாவீரன் கர்ணன். கர்ணனுக்கு ஈக்குவலாக ஒரு வீரன் மகாபாரத போரில் எவனும் கிடையாது.
இல்லை.
அதே மாதிரி கர்ணனை மாதிரி இவ்வளோ பெரிய நாட்டை வச்சுக்கின்னு பீஷ்மர் ஆண்டார், எல்லாரையும் கட்டி காத்தார். அவர் என்ன தர்மம் பண்ணார்?
அந்த
ஒரு தர்மமும் பண்ணல. சகுனி ஏன் இங்கே வந்து சேர்ந்தான்? இவருடைய திறமையை காட்டி அங்கே மண் இவரை தூக்கின்னு வந்து கண்ணு தெரியாத கல்யாணம் பண்ணதால அவன் சகுனி பகைவனா மாறி உறவாடியே கெடுப்பான் அப்படின்ற மாதிரி அவன் உறவாடியே இந்த நாட்டையே அழிச்சிட்டான் தன்னுடைய தங்கச்சிக்காக,
ஐயா. ஓ
இல்லையா?
ஐயா.
அந்த மாதிரியான இவருடைய வீரத்தை அகங்காரத்தால் பயன்படுத்தி சிகிண்டி ஏன் இங்கே வந்தா?
சரி.
இவருடைய அகங்காரத்தால் காசி மன்னனுடைய மகள்களை தூக்கின்னு வந்து கல்யாணம் பண்ண போறாரு.
ம்.
ரெண்டு பொண்ணை கல்யாணம் பண்ணுறா, ஒரு பொண்ணு என்னை கட்டிக்கோன்றா. நான் பிரம்மச்சாரியம் கடைப்பிடிக்கிறேன், நான் கட்டிக்க முடியாம உன்னை கொல்லாத நான் விடமாட்டேன்டான்னு மறுபிறவி எடுத்து சிகிண்டியா மாறி வரா.
சரி.
இப்படி எல்லாரும் இருந்து கூட என்ன தர்மம் பண்ணாங்க?
அந்த தர்மம்
ஆனால் யாரோ கொடுத்ததை கூட கொடுத்துட்டு போறான், அவன் தர்மம் வேணா, இவனுங்கெல்லாம் தர்மம் வேணாம்.
கர்ணன் தான் தர்மம்.
இதெல்லாம் நம்ம சிந்திச்சு பார்த்தா தான் உண்மை தெரியும். ஏதோ பேப்பரில் புகழ்ந்ததெல்லாம் வச்சுக்கின்னு உண்மைன்னு எடுக்கக்கூடாது. உண்மையை நீங்களே சிந்திச்சிங்கன்னா உண்மை தெரியும். அது வரைக்கும் நல்லா படிங்க.
ஐயா சிறப்பு.
கூட்டம் ஜாஸ்தியாகும் போது வெளியே வெயில்லையும் மழையிலையும் நிற்கிறீங்க. நேற்று வெயில் மட்டும் இருந்தது, உசு அசுன்னுட்டு ஜனங்க வெளியே நின்றுது. அதே மழை பெஞ்சிருந்ததுன்னா செதறி போயிருக்கோம். இப்படிலாம் செதறக்கூடாது. நம்மளை நம்பி வர ஜனங்க ஒரு இடத்துல அமைதியாக உட்காந்து பேச்சை கேட்கணும் அப்படின்றதுக்காக தான் எதிர அவ்வளோ பெரிய பில்டிங் கட்டிங்கிறோம். ஒரு 1500 பேர் உட்கார்ற மாதிரி. அந்த பில்டிங்குக்கு முடிஞ்சவங்க ஏதாவது டொனேஷன் கொடுக்கணும், உதவிகள் செய்யணும்னா செய்யுங்க. ஆனால் யாரும் உதவி செய்யணும்னு இங்கே கட்டாயமே கிடையாது. விருப்பம் இருந்தால் செய்யுங்க, விருப்பம் இல்லை இல்லை நம்மளால் முடியல அப்படின்னா விட்டுடுங்க. இது குரு சொன்னார் உதவி செய்ய சொன்னார்னு கடன் வாங்கிட்டு வந்து இங்கே கொடுக்காதீங்க. கொடுத்துட்டு நீங்கள் கஷ்டப்படாதீங்க. அதனால் உதவிகள் செய்யணுன்றவங்க அந்த ஆசிரமத்துக்கு உதவி செய்யணும்னா இன்றைக்கி நம்ம செய்கிற உதவி நாளைக்கு 1000 பேர் 2000 பேருக்கு அது பயன் தரும். அதுக்காக முடிஞ்சவங்க செய்யுங்க, உங்களுக்கு அது புண்ணியத்தை தரும். அதனால் அந்த மாதிரியான உதவிகள் செய்கிறீங்கன்னா நல்லாயிருக்கும். அதை சீக்கிரம் கட்டி முடிக்கலாம். ஜனங்க கஷ்டம் இல்லாத உள்ளே உட்காந்து கிளாஸ் நடக்கும்போது சாப்பிட்லாம். சாப்பாட்டுக்கு போகும்போது அப்படியே பக்கத்துலேயே போடலாம் சாப்பாட்டுக்கு. அது ஈஸியாக இருக்கும், மக்கள் கஷ்டம் இல்லாத இருக்கும். இல்லைன்னா இப்போ வெயிலே எப்படியோ வெயிலில் கீழே வெளியே நிற்கிறீங்க, மழை வந்ததுன்னா எங்கே நிற்க முடியும், ரொம்ப கஷ்டமாயிடும். அதனால தான் அவ்வளோ பெரிய பில்டிங் கட்டின்னு இருக்கிறோம். வெறும் மண்டபம் தான், அது ஆள் தான். அந்த ஆள் வந்து திறக்கிறதுக்கு அது கிட்டத்தட்ட ஒரு 2 கோடி கிட்ட ஆகுது. அதை ஏதோ இங்கே உபதேச காசு, டொனேஷன் கொடுக்குற காசு போட்டு இது வரைக்கும் இவ்வளோ வேலை செய்திருக்கிறோம். இன்னும் வேலைகள் குறையாக நிற்கிது. அந்த குறைகளை தீர்றதுக்கு நீங்கள் எல்லாரும் உதவி செய்தீங்கன்னா அது முழுமை பெறும். முழுமை பெற்றுன்னா நம்ம எல்லா மக்களுக்கும் அது பயன் தரும். நன்றி, வணக்கம்.
திருவள்ளூரின் பக்கத்திலே போளிவாக்கம் உண்டு. அந்த போளிவாக்க சன்னதியில் ஞான முகம் ரெண்டு. திருவள்ளூரின் பக்கத்திலே போளிவாக்கம் உண்டு. அந்த போளிவாக்க சன்னதியில் ஞான முகம் ரெண்டு. சண்முகநாதன் என்ற பெயர் கொண்ட முகம் ஒன்று. சண்முகநாதன் என்ற பெயர் கொண்ட முகம் ஒன்று. நம் பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்த சித்த வடிவாம் ஒன்று. திருவள்ளூரின் பக்கத்திலே.